வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு இந்த மூணாவது வண்டி கொடுக்குறாங்க. ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த மூணாவது வண்டியை கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அது இல்லாம ஷாப் வீடியோ போட்டு டெய்லியும் கூட வீடியோ அப்லோட் ஆகும். டெய்லியும் அப்லோட் சிங்கிள் சிங்கிளா எந்தெந்த வீடியோ ஷாப் வீடியோ வந்தா அது டெய்லியும் சிங்கிள் சிங்கிள் வீடியோ வரும். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒரு 3 வருஷமா ஃபாலோ பண்றாங்க. அம்மா பாத்தீங்கன்னா மதுரை மேலூர்ல இருந்து வராங்க. என்னை ஃபாலோ பண்ணா நேத்து நைட்டு கிளம்பிட்டு இருந்து எல்லாமே கால் பண்ணிட்டு கிளம்பி இந்த வந்திருக்காங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணும். அந்த டெலிவரிக்கு நம்ம டிரைவரை போட்டு இங்க இருந்து அனுப்புறோம். தரமா இருக்க பொருள்னா தான் நம்ம ஆளை போட்டு அனுப்ப முடியும். தரம் இல்லாத பொருள்லாம் நம்ம அனுப்ப முடியுமா? நல்ல பொருள் தான் கொடுப்போம். அந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேன். பேசுங்க.
நேத்து ஈவினிங் வந்து நாங்க கிளம்புனோம் மதுரையில இருந்து. இன்னைக்கு மார்னிங் வந்து ரீச் ஆயிட்டு இந்த கார் தான் எங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதை தான் நாங்க சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம்.
வண்டி எப்படி இருந்துச்சு?
வண்டிலாம் ட்ரையல் பார்த்துமே பார்த்தாரு.
எப்படிமா இருந்துச்சு?
வண்டிலாம் ஓட்டி பார்த்தாங்க, வண்டிலாம் நல்லாவே இருக்கு.
நீயும் சொல்லுப்பா.
நல்லா நல்லா இருந்துச்சுண்ணே வண்டி எல்லாம்.
நீ தான் சொல்லலாம், நீ தானே ஓட்டுன.
சரிம்மா, பொறுப்பா வச்சுங்க. அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு இந்த புக்கு குடுத்துட்டாங்க. ஒரு மாசத்துல பேர் மாறி அவங்க வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா? சரிப்பா, நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றி.
நன்றி.
தரமா தாங்க கொடுப்போம். தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. இந்த மதுரையில இருந்து வராங்கன்னா கொடுக்குற பொருளை சுத்தமா வரணும். டாடா இண்டிகோ போட்டாங்களே, கொடுத்துட்டேன். நேத்து வீடியோ போயின்னு இருக்கோம். நேத்து சிங்கிளா போட்டாங்க. இந்த வீடியோ சிங்கிளா போட்டோன்னு பார்த்துட்டோன்னு வந்துட்டாங்க. ஏன்னா சிங்கிள் வீடியோ நிறைய பேர் கேக்குறாங்க. என்ன சொல்றாங்க, ஷாப் வீடியோல மொத்தமா இருக்கிறது புரியல, டக்கு டக்குன்னு மாறட்டும் போ, நீங்க சிங்கிளா கூட போடுங்க, நாங்க வந்து எடுக்கிறோம்னாங்க. அதனாலதான் சிங்கிள் வீடியோ வந்து எனக்கு உங்களுக்கு சிங்கிள் வீடியோ வந்துனே இருக்கும். இதை பாருங்க, ரிக்ஸ், இதுவும் சிங்கிள் வீடியோ வந்திருக்கும் உங்களுக்கு. மாருதி ரிக்ஸ் இருக்கு, 2013, 2,70,000 ரூபாய், ஃபுல் ஆப்ஷனு. அதே மாதிரி 2012 வேகனார் 2,70,000 ரூபாய், இதுவும் ஃபுல் ஆப்ஷன், சிங்கிள் ஓனர், அதுவும் சிங்கிள் ஓனர். இதுவும் பாருங்க, 3.20 எட்டியாஸ் இருக்குங்க, சரியா இருக்கு. 3,20,000 ரூபாய் தாங்க. 3,20,000 ரூபாய், 2012, பக்கா இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. 2019 டாடா ஜஸ்ட் ஒன்று வந்துருக்கு, வீடியோ அப்டேட் பண்றேன். அதே மாதிரி மகேந்திரா KV 100 சூப்பரா இருக்குங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. 3.15 சொல்றேன், 2020 மாடலுங்க. அடுத்தது விஸ்டா, 2.65க்கு விஸ்டா இருக்கு, 2015. அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா ரெனால்ட் டஸ்டர் இருக்குங்க, 3.85, சூப்பரா இருக்கு, 13 ஹேர் பேக் வண்டி. அப்புறமா i20 இருக்கு, 3.45, 3,45,000 ரூபாய்க்கு டைப் 4 வண்டி, வேற level, air bag, top model, 2014. அதே மாதிரி 2015 ஹேர் பேக்கோட சிங்கிள் டாடா விஸ்டா, டாடா ஜஸ்ட் இருக்கு, ஹேர் பேக்கோட 4.5. இதுவும் ஹேர் பேக். இது இங்க நிக்கிற வண்டி எல்லாமே ஹேர் பேக் வண்டிங்க, ஃபுல்லாவே டாப் மாடல் வண்டி. இதை பாருங்க, 3 லட்ச ரூபாய்க்கு தரேங்க போலோ. வெறும் 3 லட்சத்துக்கு போலோ டீசல் வண்டி, சரியா இருக்கும். நேரில் வந்து பாருங்க. ஆமா, வென்டோ இருக்கு, வென்டோ இருக்கு, இனோவா இருக்கு. இனோவா பாருங்க, 2011, 30 இருக்கும்.